ஸ்கூல்ல இருந்து பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து வர்ற வழியில் வாட்டர் can தவறி விழுந்துருது. அந்த நேரம் மழை வேற வந்துடுது. வேகமாக வந்து அத்தை வாட்டர் can வந்து விழுந்துருச்சு அப்படின்னது வேகமாக பொண்ணு எடுக்க போகிற நேரத்தில் குழந்தை வந்து மழையில் நனைஞ்சிரும். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது எல்லாரும் திட்டுவாங்க, உன்னை நம்பி அனுப்புனதுக்கு குழந்தைய இப்படி தான் பொண்ணு நீ பார்த்துக்குவியா, நீ ஏன் இப்படி இது பண்ணுறேன்னு சொல்லி சக்தியோட அக்காலாம் திட்டுவாங்க. அப்போ வந்து இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னான்னு சொல்லையே விடாமல் வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து குழந்தைக்காக திட்டுவாங்க. அப்போ வந்து ஜெயா வந்து சொல்லுவாங்க, பொண்ணு ஏதோ சொல்ல வராள், அதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் கேட்டுங்க, ஏன் மாப்பிள்ளை திட்டுறீங்க அப்படின்னு ஜெயா வந்து பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. குழந்தை தான் வேகமாக எழுந்திரிச்சு வாட்டர் can நான் எடுக்கிறதுக்குள்ளே நனைஞ்சிட்டாங்க அத்தை அப்படின்னு சொன்னது பார்த்தீங்களா, இப்போ எப்படி பொன்னி மேலே தப்பு இல்லைல்லன்னு சொல்லி ஜெயா சொல்லுவாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. இப்போ எப்போவுமே வந்து பொன்னியை பேசவே விடாமல் திட்டுவாங்க. இப்போ என்ன பொன்னிக்கு இடம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஜெயாவோட மருமகன் வந்து யோசிப்பார். இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க.